கோவை மணியக்காரம்பாளையம் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற அமிர்த கலசர் விநாயகர் கோவில் வளாகத்தில் உள்ள காலபைரவர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவையை அடுத்த மணியகாரம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அமிர்த கலசர் விநாயகர் கோவில் பிரசித்தி பெற்றது. இக்கோவில் வளாகத்தில் அந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் வேண்டுதலின்படி காலபைரவர் கோவில் கட்டப்பட்டு கருவறை, காலபைரவர் சிலை, விமானம் அமைத்து வர்ணம் பூசி பணிகள் செய்யப்பட்டது. இந்நிலையில் திருப்பணிகள் நிறைவடைந்த காலபைரவர் கோவில் மகா கும்பாபிஷேக விழா கௌமார மடாலயம் சிரவை ஆதீனம் தவத்திரு ராமநந்த குமரகுருபர சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. மங்கள இசை, திருப்பள்ளி எழுச்சியுடன் மூர்த்திகளுக்கு ஆனந்து கட்டி காப்பணிவித்தல் நடைபெற்றது. தொடர்ந்து காலபைரவருக்கு இரண்டாம் கால வேள்வி நூத்தி எட்டு வகை காய்கனி மூலிகை பொருட்கள் கொண்டு மகாயாகம் நடைபெற்றது. பின்னர் ஞான திரு உலா எனும் திருக்குடங்கள் கோவிலை வலம் வந்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. தொடர்ந்து காலபைரவர் விமானம் உட்பட மும்மூர்த்தி கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து மகா அபிஷேகம் மற்றும் அன்னதானமும் நடைபெற்றது. திருக்கோவில் பூரணமைப்பு பணிகளை Aadhava groups of company Raja மேற்கொண்டார். இந்த கும்பாபிஷேக விழாவில் கோவில் நிர்வாகிகள் கே கே கண்ணன் குடும்பத்தார் சுப்பிரமணியம், ராம்குமார், வக்கீல் செந்தில், சோமசுந்தரம், ரங்கராஜ், மனோஜ்குமார், ராமச்சந்திரன் உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்களும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த மண்ணிலே அவர்களெல்லாம் வளம் வந்த சிறப்புடைய இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே பல திருக்கோயில்களுக்கெல்லாம் அவர்கள் சென்று பாடிய சிறப்புடையதாக இருக்கின்றது. கொங்கு நாட்டில் எடுத்தால் கொங்கு ஏழு திருத்தலங்கள் சுந்தரரும் ஞானசம்பந்த பெருமானும் பாடி அருளியதாக இருக்கின்றது. நமக்கு இந்த கோவையில் எடுத்துக்கொண்டால் சிறப்புடையதாக போற்றப்படுவது மேலை சிதம்பரம் என்று போற்றப்படுகின்ற அருள்மிகு பச்சைநாயகியம்மன் உடனுறை பட்டிப்பெருமானுடைய திருக்கோயில். மேற்கே எடுத்துக்கொண்டால் தென்கைலாயம் என்று போற்றப்படுகின்ற வெள்ளிங்கிரி, மருதமலை உள்ளிட்ட அருள் திருக்கோயிலெல்லாம் நிறைந்திருக்கின்ற இந்த பூமியானது வளமான ஒரு சிறப்புடையதாக இருக்கின்றது. நம்முடைய அருளாளர்கள் போற்றுகின்ற பொழுது மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் என்று சொல்வார். கண் பெற்ற பயனாக இறைவனுடைய விழாவை கண்ணினாலே காண்பது இந்த உலகத்திலே பிறந்த ஒரு சிறப்பு. இந்த நல்ல நாளிலே இன்று அழகான இந்த இயற்கை சூழ்ந்திருக்கின்ற மழை மேகங்களெல்லாம் சூழ்ந்திருக்கின்ற இந்த அதிகாலை வேளையிலே இந்த திருக்கோயிலுடைய திருக்குட நீராட்டு பொருளா மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கின்றது. இந்த திருக்கோயில் இங்கு அமைவதற்கு பொருளுதவி செய்தவர்கள், உடல் உழைப்பை நல்கியவர்கள், வழிபாடுகளை நடத்திய கலைஞர்கள், இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்ட அத்தனை பெருமக்களும் எல்லா வளங்களும் பெறுவதோடு இந்த நாடும் நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்களும் அரசும் அதை சார்ந்திருக்கின்ற அனைவரும் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ இந்த நேரத்திலே வாழ்த்துகின்றோம்.